வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ நம்ம பார்க்க போகிறது கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? இது மிகவும் நல்ல ஒரு மருந்தாக இருக்கலாம். ஆனால் தவறான முறையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பயங்கரமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கருஞ்சீரகம்ங்கிறது ஒரு நல்ல ஒரு மூலிகைன்னு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே தெரிந்த ஒரு உணவு. அதுவும் முக்கியமாக எல்லார் வீடுகள்லையுமே தவறாகாமல் இருக்கக்கூடிய ஒரு மூலிகைன்னா அது கருஞ்சீரகம். ஏன்னா அது அவ்வளவு அற்புத நன்மைகளை கொண்டது இந்த கருஞ்சீரகம். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களே சொல்லுவாங்க, சின்ன குழந்தைகளுக்கு திடீர்னு இருமல் வந்துருச்சுன்னா அந்த கருஞ்சீரகத்தை எடுத்து கொடுமா, அந்த கருஞ்சீரகத்தை கொஞ்சம் எடுத்து தேனில் குழப்பி வைவா, நாக்கில் வச்சு விடுமா, அதை அப்படியே சப்பி சப்பி சாப்பிடும்பொழுது இருமல் நின்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கருஞ்சீரகம் வந்து அவ்வளவு நன்மைகளை கொண்டது. இதில் வந்து அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். அடுத்து ரத்த அழுத்தத்தை குறைக்க செய்யும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது சூப்பர் மருந்தாக இது பயன்படுது. ஏன்னா இது வந்து வயிற்றுல உள்ள கெட்ட கொழுப்புக்களை எல்லாத்தையும் அப்படியே கரைச்சி வெளியே தள்ளுற சக்தி இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்குது. இந்த கருஞ்சீரகத்தை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்னா பிளாக் குமின் சீட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு இது நன்மைகளையும் அற்புதத்தையும் கொண்டது இந்த கருஞ்சீரகம். ஆனால் இந்த கருஞ்சீரகத்தை வந்து ஓரளவு நம்ம அதிக அளவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெரிய பக்க விளைவுகளை கொடுத்து பல ஆபத்துக்களை கொடுக்கக்கூடியது இந்த கருஞ்சீரகம். முக்கியமாக நம்மளே பார்த்துருப்போம், பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள், பிசிஓடின்னு சொல்லக்கூடிய பல பிரச்சனைகளை வந்து இயற்கையாக தீர்க்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகத்தை சாப்பிட சொல்கிறாங்க. ஏன்னா இது அவ்வளவு அற்புதமான மருந்து இந்த கருஞ்சீரகம். ஆனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும். அந்த அளவுக்கு வந்து இது நன்மைகளையும் கொண்டது, தீமைகளையும் கொண்டது. ஓகேங்களா? அதுவும் இந்த கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து திடீர்னு அவங்களுக்கு வந்து கர்ப்பம் கலைஞ்சிருச்சுன்னா இங்கிலீஷ் மெடிசன் போய் நம்ம எடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த டாக்டரே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் 3 நாள் ஒரு உருண்டையாக உருட்டி சாப்பிடுங்க, அப்போ தான் உங்கள் வயிற்றில் உள்ள அந்த கழிவுகள் அந்த எல்லாமே வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருஞ்சீரகத்தை தான் சாப்பிட சொல்கிறாங்க. நம்ம இங்கிலீஷ் மெடிசன் நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தாலுமே இந்த நம்மளுடைய மூலிகை, அதாவது தமிழ் மருத்துவ மூலிகையை தான் நம்மளை எடுத்துக்கிற சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நன்மைகளை கொண்டது. இதை எப்படியெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னென்ன பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்துங்கிறத இப்போ பார்க்கலாம். அது பக்க விளைவு 1 என்னென்னா, இது பிபியை குறைக்கிற தன்மை கொண்டது. ஆல்ரெடி பிபி கம்மியாக இருக்கிறவங்க இந்த கருஞ்சீரகத்தை எடுக்கும் பொழுது லோ பிபி ஆயிரும், அவங்களுக்கு மயக்கம் வர ஆரம்பிச்சிரும். ரெண்டாவது பக்க விளைவு என்னென்னா, சிலருக்கு வந்து ஸ்கின்னில் வந்து அலர்ஜியை ஏற்படுத்திடும். சில பேருக்கு மூச்சு திணறல் கூட ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த பக்க விளைவுகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். மூணாவது பக்க விளைவு என்னென்னா கல்லீரல் சிறுநீரகம் பாதிப்படையும். அதிகமாக எடுக்கும் பொழுது சிறுநீரகத்தில் வந்து அழுத்தம் ஏற்படும். முக்கியமாக எண்ணெயாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதிக அளவில் நம்மளுக்கு தீங்கை ஏற்படுத்தும். நாலாவது பக்க விளைவு என்னென்னா கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக இதை எடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க ப்ரெக்னென்ட் டயத்தில் கர்ப்பத்தை அபார்ஷன் பண்ணுற அளவுக்கு வந்து வாய்ப்புகள் ஏற்படும். இந்த கருஞ்சீரகம் வந்து கர்ப்பத்தையே கலைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதே மாதிரி வெயிட் லாஸ் ஆகும். அந்த டைமில் எடுக்கக்கூடாது. இது அது எடுத்தாலும் கம்மியாக எடுக்கணும். அதிக அளவில் எடுக்கும் பொழுது இந்த மாதிரியான பக்க விளைவுகளை கண்டிப்பாக அது கொடுக்கும். கருவுடைய வளர்ச்சியையும் தடுக்க செய்யும். அடுத்த அஞ்சாவது பக்க விளைவு என்னென்னா தாய்ப்பால் சம்மந்த பெண்கள், அதாவது ப்ரெஸ்ட் ஃபீடிங் கொடுக்கக்கூடிய மதர்ஸ் கண்டிப்பாக இதை அவாய்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைக்கு வந்து அலர்ஜியை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. அடுத்து ஆறாவது பக்க விளைவு என்னென்னா மருந்துகள் சாப்பிடக்கூடிய நபர்ஸ், அதாவது டயபெட்டிக்ஸுக்கு நான் சில மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், சர்க்கரை நோய்க்கு, இந்த ரத்த அழுத்தத்துக்கு, தைராய்டுக்கு, இந்த மாதிரியான நோய்களுக்கு நான் மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த கருஞ்சீரகத்தை நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்க எடுக்காதீங்க. ஏன்னா இது சில பல சைடு எஃபெக்டை உடனே கொடுத்துரும். ஏன்னா அந்த மருந்துகளுடைய சக்தியை வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணி மாற்றியே விட்டுரும். ஸோ வந்து நீங்கள் கருஞ்சீரகத்தை இந்த மருந்து மாத்திரை எடுக்கும் பொழுது நீங்கள் எடுக்காதீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா பயங்கரமான சைடு எஃபெக்டை உங்களுக்கு கொடுத்துரும். அப்படி உங்களுக்கு தேவைன்னா உங்களுடைய மருத்துவர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு, நீங்கள் ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிடலாம். யாரெல்லாம் கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாதுங்கிறத பார்த்துடலாம். அதாவது லோ பிபி இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது, கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் பெண்கள் சாப்பிடவே கூடாது, அலர்ஜி உள்ளவங்க சாப்பிடக்கூடாது, லிவர் கிட்னி நோயாளிகள் சாப்பிடவே கூடாது, இரத்த தடிப்பு மருந்துகள், டயாபெட்டிஸ்க்கு மருந்து, இந்த மாதிரி மருந்து மாத்திரைகள் சாப்பிடவங்க எடுத்துக்கவே கூடாது. முக்கியமாக குழந்தைகள், சிறு குழந்தைகள் 3 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எடுத்துக்கவே கூடாது. இது எப்படி முறையாக நம்ம சாப்பிட்லாங்கிறத பார்க்கலாம். தினமும் நீங்கள் அரை டீஸ்பூன் எடுத்தாலே இது உங்களுக்கு போதுமானது. வெறும் வயிற்றில் இல்லாமல் ஏதாவது ஒரு உணவுகளோடு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு வாரம் இடைவெளி விட்டுட்டு நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். தொடர்ந்து ஒரு மாதங்கிறது கண்டினியூவாக எடுக்கக்கூடாது. கேப் விட்டு கேப் விட்டு எடுக்கணும். எண்ணெய் வடிவில் மட்டும் எடுத்தீங்கன்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட போய் நீங்கள் ஆலோசனை கேட்டுட்டு எப்படி எடுக்கலாம்ங்கிறத கேட்டுட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. வெறும் கருஞ்சீரகமாக நீங்கள் எடுக்கும் பொழுது நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் கேப் விட்டு எடுக்கணும். உணவே மருந்து, ஆனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ அளவோடு சாப்பிடுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.